வணக்கம்.
வணக்கம்.
இன்று செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. சந்திர கிரகணம் எதனால் ஏற்படுகிறது?
சந்திர கிரகணம் என்பது வடசொல். கிரகணம் என்றால் தமிழில் மறைப்பு என்று பொருள். அஹ், கோள்களின் மறைப்பு. சூரியன், பூமி, நிலா ஆகிய மூன்றும் நே- ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஏற்படும் நிகழ்வு தான் இது. சூரிய கதிர்வீச்சு பூமியில் பட்டு பூமியினுடைய நிழல் நிலவில் விழும்பொழுது ஏற்படுகின்ற அஹ், செயலுக்கு பெயர்தான் சந்திர கிரகணம் என்று கூறுகிறார்கள். ஆன்மீகத்தில் அஹ், சந்திரனையும் சூரியனையும் ராகுவும் கேதுவும் விழுங்குவதாக கூறுவார்கள். இந்த காலகட்டங்களில் அஹ், உணவு அருந்தக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாதாம் என்று கூறுவார்கள். ஆனாலும் வான்வெளியில் நடக்கக்கூடிய ஓர் அரிய நிகழ்வுதான் இது.
நன்றி, வணக்கம்.